மாஸ்க் போட்டுங்கிறேன், மாஸ்க் போட்டுங்கிறேன்.
தன் கைரேகை கூட பதிய விடாமல் பார்த்து பார்த்து SKETCH போட்ட களவாணி. ஒரு கையில் இரும்பு கம்பி, மற்றொரு கையில் வெள்ளை துணி. கம்பியால் ஒவ்வொரு டிராவை உடைக்க உடைக்க காத்திருந்த ஷா. சினிமாவிலும் பார்க்காத ஒரு மிரள வைக்கும் மாஸ்டர் பிளான். ஹார்ட் பீட்டை எகிர வைத்த சம்பவம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சந்தப்பேட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமாக எலக்ட்ரானிக்ஸ் கடை ஒன்று உள்ளது. இந்த ஒரு நிலையில் ஷோரூம் கிளையை வழக்கம் போல் இரவு நேரத்தில் மூடிவிட்டு அப்போது அதிகாலை வந்து பார்த்தபோது பீரோ உள்ளிட்ட பொருட்கள் திறந்து அலங்கோலமாக கிடந்துள்ளது. இதனையடுத்து என்ன மாயமாகியுள்ளது என்று பார்த்தபோது 93,000 பணமும் டிவி, பிரிட்ஜ், ஏசி உள்ளிட்ட பொருட்களை வாங்கினால் அவர்களுக்கு இலவசமாக கொடுக்க வைத்திருந்த 16 தங்க நாணயங்களும் 40 வெள்ளி நாணயங்களும் திருடு போயிருந்தது தெரியவந்தது. இதையடுத்து சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து பார்த்தபோது ஷோரூமின் பின்பக்கம் வழியாக கடைக்குள் ஒரு மர்ம நபர் உள்ளே புகுந்ததும் தெரிய வந்தது. மேலும் அந்த ஒரு நபர் தான் கையில் இரும்பு கம்பியும் மற்றொரு கையில் கர்ச்சீஃபையும் வைத்துக் கொண்டு கைரேகை கூட பதிய விடாமல் பார்த்து பார்த்து திருடியுள்ளார். இதையடுத்து சிசிடிவி காட்சிகளை வைத்து தற்போது போலீசார் தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர்.